யாகம் வளர்த்தேன் கவிதை முனைவர் ஜோகி செந்தில்குமார். இந்த எந்திர வாழ்விலோர் மந்திர வேள்வி, மாயையின் கை ஓங்கிய பின் தர்மம் என்ன வீழுமோ? நேரிய பார்வையில் ஓர் வீரிய வாழ்க்கை, சீரிய எண்ணத்தில் ஓர் ஊரிய செயல், மெருகேறிய சொல்லில் ஓர் தேறிய மொழி. வாழிய பாரதம் எங்கள் தேடிய நாடு, வீரியமுள்ளதோர் சூடிய முடி, தேடிய வாழ்விலோர் ஈட்டிய செல்வம். யாகத்தில் நீ சிறந்திட யாவுமே கிட்டும் உன் காலடியில், யோகமும் யாகமும் சேர்ந்திட எதிலும் தேர்ச்சிதான் உன்னிடம். யாகம் செய்வோர் நெஞ்சில் சோகம் ஒன்றில்லை, யாகம் செய்வோர் அவர் வாழ்விலோர் வெளிச்சம் உண்டு. மனதிடம் உடையோர் வாழ்வில் என்றும் வெற்றியே. யாகத்தில் சிறந்ததோர் வேறில்லை, அவர் வாழ்வில் என்றும் வீழ்வில்லை. யாகம் வளர்த்தேன் பல யுகங்களாய் எண்ணும் செயல்களில் தெளிவொன்றிருக்க, யாகம் வளர்த்தேன் பல யுகங்களாய் மண்ணில் செல்வம் பெருகிட, யாகம் வளர்த்தேன் பல யுகங்களாய் விண்ணுலகத்தோறும் என் வசப்பட. நன்றி, வணக்கம்.